Hi friends, Tamil Android tips பக்கத்திற்காக நான் உங்கள் நண்பன். இன்றைக்கி என்ன ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ணுற ஃபேஸ்புக், அப்படி இல்லைன்னா ஸ்கைப், யூடியூப், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ப்ரௌசர், நம்ம யூஸ் பண்ணுற அமேசான் பர்ச்சேஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து வெறும் 2 MBயில் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ மேலே ஒரு லிங்க்கை கொடுத்துருப்போம். அந்த லிங்க்கை டச் பண்ணீங்க அப்படின்னா நேராக கூகுள் ப்ளே ஸ்டோர் கொண்டு போய் விடும். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி தான் கிடைக்கும். பாருங்கள், உங்களுக்கு இப்படி தான் கிடைக்கும். கிட்டத்தட்ட கிடையாது, சரியாக எண்ணி பார்த்தா பார்த்தீங்க அப்படின்னா 48 அப்ளிகேஷன் இருக்கும் இதில். இதனால் என்ன ஒரு பிரயோஜனம் அப்படின்னா, நம்ம ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, நான் டவுன்லோட் பண்ணும்போது சரியாக 40 MB இருக்கும். அதை ஒரு வாரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 300 MB இருக்கும். இப்போ நம்ம நீங்கள் மொபைலில் யூஸ் பண்ணுற இல்லை யூசி ப்ரௌசரோ இல்லை சிஎம் ப்ரௌசரோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய சைஸு 18 MB இல்லை ஒரு 20 MB இவ்வளோ தான் இருக்கும். அதை நீங்கள் ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 80 MB, 100 MB, 120 MB இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மொபைல் 100% ஹேங் ஆக கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து ப்ரௌசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து கூகுளை டச் பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளுக்கு வந்து என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தாராளமாக வந்து இதில் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் சாங்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிருதன் சாங்ஸ் இல்லை ரஜினி சாங்ஸ், இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ இதை வந்து ப்ரௌசராகவே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது வந்து சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பாக்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். குறிப்பிட்ட ஒரு வீடியோவோ நம்மளுக்கு எத்தனை வீடியோ இல்லை எத்தனை படம் நம்மளுக்கு தேவையான முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் இதை போயிட்டு இது மூலயமா வந்து இது மூலயமா போய் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை இது மூலயமா நம்ம லிங்க் எடுத்துக்கலாம். இப்படிங்கிறத இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் இருக்கிற கூகுள் டிரைவ், டிராபாக்ஸ், ஜிமெயிலை வந்து இதிலே யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கு தான் இதான் நம்மளுக்கு முக்கியம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 MB இருக்கும். ஒரு ஃபேஸ்புக்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா 300 MBக்கு டவுன்லோட் பண்ணும்போது 40 MB இருக்கும். அதை நமக்கு ஒரு வாரம் கழிச்சு யூஸ் 300 MB இருக்கும். ஆனால் இதில் உங்களுக்கு அப்படி கிடையாது, மொத்தமே வெறும் 2 MB தான் இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து தாராளமாக டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்விட்டரை ஓகே கொடுத்துட்டு உங்களுடைய அக்கௌண்ட், அது உங்களுடைய இமெயிலோ ஜிமெயிலோ இல்லை மொபைல் நம்பரோ பார்த்து நீங்கள் வந்து தாராளமாக இதில் வந்து லாகின் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து சொல்ல தேவையில்லை. நீங்கள் யூடியூப் வந்து ஓப்பன் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். இவ்வளோ தான் அதில் விஷயம். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து தேவைப்படுற மொபைலுக்கு வந்து நீங்கள் மொபைல் வச்சிருக்க என்னென்ன அப்ளிகேஷன் வச்சிருக்கீங்களோ அது மூலமே எல்லா அப்ளிகேஷனும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு இந்த 2 MB மூலயமா நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் அமேசான் இருக்குது பார்த்தீங்களா, இது மூலயமா நீங்கள் ஓகே கொடுத்து இதை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், உங்களுடைய மொபைல் பர்ச்சேஸ் பண்ணணும். அப்படி இல்லைனா ஒரு வாட்ஸோ இல்லை ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மூலம் இந்த அப்ளிகேஷன் மூலியமாகவே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்குன்னு ஒரு அமேசான் வந்து நீட்டாக டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஒரு அலைச்சல், தேவையில்லாமல் ஒரு இடத்த அடிச்சுக்கிட்டு தேவையில்லாமல் ஒரு எம்பியை தான் உங்களுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கும். இது மூலயமா நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து 100% உங்கள் மொபைலுக்கு வந்து எந்த ஒரு தேய்மானம் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் லோட் ஆகாமல் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா ஃபாஸ்ட்டாக வேலை செய்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கைப் இது வந்து நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நீங்கள் இமெயில் அல்லது பாஸ்வேர்டு அப்படி இல்லைன்னா மொபைல் நம்பர் எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்து லாகின் பண்ணிட்டு இது மூலியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கால் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதில் இவ்வளோ தான் விஷயம். இந்த அப்ளிகேஷனை பற்றி சொல்லணும்னா இன்னும் எவ்வளவோ சொல்லிட்டு போகலாம், டைம் பத்தாது. நீங்கள் உங்களுக்கு கேட்குறதுக்கு கண்டிப்பாக டைம் பத்தாது. நான் உங்களுக்கு நல்லா தெளிவாக தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் ஹேங் ஆகிற ஒவ்வொருத்தவங்களும் கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணிக்கிட்டு மற்ற அப்ளிகேஷன் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% வந்து மொபைல் ஹேங் ஆகாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இல்லை யூசி ப்ரௌசர், இல்லை சிஎம் ப்ரௌசர், இது மாதிரி வச்சுக்கிட்டு தான் தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா இடத்த அடிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த அப்ளிகேஷன் மூலியமாக இருந்துச்சுன்னா அந்த அப்ளிகேஷன் தேவையே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2 MB தான். நீங்கள் தாராளமாக டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது மூலியமாக உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட்ஸில் மறக்காமல் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரீப்ளை பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடவே. அந்த விஷயம் தேவைப்படாமல் இருக்கலாம், மற்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயம் தேவைப்படும். நீங்கள் பண்ணுற ஒரு ஷேர் பலருக்கு போய் சேரும் அப்படி நினச்சி, ஏன் ஒரு 10 பேருக்கு போய் சேர்த்துமே அப்படி நினச்சி கண்டிப்பாக அந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். மற்றும் மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன். Okay okay, bye.